எம்பி ஒருவருக்கும் இந்த பாருக்கும் சம்பந்தம் இருக்கிறது என்பது எல்லாருக்குமே தெரியும்.
இந்த பார் இதுல தேவையில்லை.
இதுதான் வந்து பாத்தீங்கன்னா புதுசா திறக்கப்பட்ட அந்த மதுபான சாலை. பாருக்கு எதிரான போராட்டத்துக்கு வந்து சவப்பட்டி வைக்கப்பட்டிருக்குதான். பாருங்க என்ன வச்சிருக்காங்கன்னு பாருங்க. அனைவருக்கும் வணக்கம், நான் உங்கள் அரவிந்த். இலங்கையில இப்ப நாங்க மன்னார் மாவட்டத்தில் நிற்கிறோம். இன்றைய தினம் பாத்தீங்கன்னா மன்னார்ல இருக்கக்கூடிய இரண்டாம் கட்டை அப்படின்ற பகுதியில வந்து பாத்தீங்கன்னா ஒரு மதுபான சாலை ஒன்று புதிதாக ஆரம்பிக்கப்பட்டதுக்கு எதிராக மக்களுடைய போராட்டம் நடக்குது. ஏற்கனவே மாவட்ட செயலகத்துக்கு முன்பாக ஒரு போராட்டம் இடம்பெற்றது. அந்த நேரத்தில் ஒரு 20க்கும் மேற்பட்ட மக்கள் தான் இருந்தாங்க. இன்றைய தினம் 200-300 மக்கள் வந்து இடத்துல குவிஞ்சிருக்காங்க. இந்த இதுக்கு பக்கத்திலே வந்து நிறைய மக்கள் வாழக்கூடிய பூமனைகளும் இருக்குது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு இளைஞர் படையணி முகாம் இருக்குது. அதே மாதிரி முஸ்லீம் தமிழ் மக்களுடைய குடியிருப்புகளும் இங்க இருக்குது. ஸோ இது எல்லாத்தையுமே தாண்டி வந்து பாத்தீங்கன்னா இன்றைய தினம் மக்கள் போராட்டம் ஒன்று செய்யறாங்க. இந்த மதுபான சாலையை இந்த இடத்துல இருந்து அப்புறப்படுத்தணும் அப்படின்ற மாதிரி கருத்து வந்து மக்களால் முன்வைக்கப்படுது. இன்னொரு முக்கியமான விஷயம் எங்களுக்கு தெரியும். இப்ப அனுரகுமார திசாநாயக் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஜனாதிபதியாக வந்த பிறகு இந்த மது, அதாவது புதிதாக வழங்கப்பட்ட மதுபான சாலை உரிமங்களை வந்து ரத்து செய்வார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நாங்கள் வந்து வலைத்தளங்கள்ல பார்த்திருந்தோம். ஸோ இதுவும் வந்து புதிதாக திறக்கப்பட்ட ஒரு மதுபான சாலை அப்படின்றதால ஒருவேளை இது மூடப்படும், அதுக்கான சந்தர்ப்பங்கள் இருக்குமா அப்படின்றத நாங்கள் பொறுமையாக தான் இருந்து பார்த்தோம். இந்த மக்கள் வந்து நிறைய பேர் வந்திருக்காங்க. சில அரசியல் பிரமுகர்கள், இங்க இந்த இடத்தை சுற்றி வாழக்கூடிய மக்கள்னு சொல்லி பல பேர் தங்களுடைய கருத்துக்களை சொல்றதுக்காக இருந்திருக்காங்க. இந்த போராட்டம் எப்படி நடக்க போகுது அப்படின்றதையும் என்னென்ன கருத்துக்களை மக்கள் சொல்றாங்க, அவங்களுடைய கோரிக்கைகள் என்ன அப்படின்றத இந்த காணொலியில பார்க்கலாம். வாங்க போய் முழுமையா பார்த்துட்டு வந்துடலாம்.
இந்த மதுபான சாலை உண்மையிலே நாங்கள் மது பிரியர்களுக்கும் மதுபான சாலைகளுக்கும் எதிரான போராட்டமாக இதை பார்க்க வேண்டாம். அரசியல் ரீதியாக இந்த பார் வந்து கொடுக்கப்பட்டது என்பது எல்லோரும் அறிந்த உண்மை. மன்னார் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மன்னார் மக்களுடைய வாக்குகளால் வந்த எம்பி ஒருவருக்கும் இந்த பாருக்கும் சம்பந்தம் இருக்கிறது என்பது எல்லாருக்குமே தெரியும். எப்படி அவர் பெற்றார் என்பதும் எல்லாருக்குமே தெரியும். அது பிரச்சனை இல்லை. நீங்க எலெக்ஷன் கேளுங்க, உழையுங்க, பாரை போடுங்க. ஆனால் இந்த பார் வந்து இருக்கிற அமைவிடம் தான் இங்கே பிரச்சனையாக இருக்கிறது. காரணம், இங்கால பாத்தீங்கன்னு சொன்னா ரோட்டுக்கு அங்கால தமிழ் குடியிருப்பு, இங்கால ரோட்டுக்கு இங்கால முஸ்லீம் குடி, எங்கட சகோதர முஸ்லீம் குடியிருப்பு. அதே போல இதுக்கு பக்கத்துல பார்த்தா இளைஞர் படை, இளைஞர்களுக்கான பயிற்சிகளை வழங்கக்கூடிய இளைஞர் பயிற்சி முகாம் இருக்கிறது. அதுக்கு அங்கால பாத்தீங்கன்னா சென்ட் சேவியர்ஸ் காலேஜ் இருக்கிறது. இதுல வந்து ஒரு மொஸ்குக்கான பள்ளிக்கான அடிக்கல் நாட்டுவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு பிரைமரி ஸ்கூல் வருகிறது. இப்படி இந்த அமைவிடம் என்பது, இந்த பார் அமைய பெற்றிருக்கக்கூடிய அமைவிடம் பிழையான அமைவிடம். இதைத்தான் நாங்கள் மீண்டும் சொல்கிறோம். இந்த வேளையில வந்து நாங்க போன முறை கச்சேரிக்கு முன்னால் ஆர்ப்பாட்டம் செய்த நாங்க அந்த ஆர்ப்பாட்டத்தில் ஜிஏ ஒரு கடிதத்தில், அந்த கடிதம் என்னட்ட இருக்குது, ஜிஏ அனுப்பின கடிதம் இருக்குது போன்ல, வேணுண்டா காட்சிப்படுத்தலாம், அதை கொப்பியும் தரலாம். ஜிஏ சொல்லியிருந்தார், வெறும் 20 பேரோடு நடத்தப்பட்ட ஆர்ப்பாட்டம் தொடர்பில் கவனம் செலுத்துகிறேன் என்று சொல்லி ஜிஏ குறிப்பிட்டிருந்தார். அப்படி என்று சொன்னால் நீங்களும் இதற்கு உடந்தையா இருக்கிறீங்களா என்ற ஒரு கேள்வி வலுக்கிறது. ஆகவே இப்ப நாங்க இது 20 பேர் இல்ல, இப்ப இருக்கிறார்கள். நீங்க அன்றைக்கு 20 பேர்னு சொன்னீங்க தானே, இது 20 பேர் அல்ல. இங்கே முடிவு வராத விடத்து இந்த எண்ணிக்கை இன்னும் அதிகரிக்கும் என்பதை மாவட்ட செயலாளருக்கு இந்த இடத்திலே நாங்கள் மரியாதையோடு சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம். இந்த இடத்துக்கு ஜிஏ வர வேண்டும், அதே போல மதுவரி திணைக்கள அதிகாரிகள் வர வேண்டும், அதே போல டிஎஸ் வர வேண்டும். வரவிட்டு தான் நாங்கள் இங்கிருந்து கலைந்து செல்வோம். அது வரைக்கும் நாங்கள் கலைந்து செல்ல மாட்டோம். எங்களுடைய கோரிக்கை நியாயமானது.
நாங்க இந்த பெண்கள் முக்கியமா இந்த கூட்டத்துல வந்து நாங்க பெண்கள் தான் இதுல கலந்து கொள்றோம். ஏனென்றா நாங்க வந்து இந்த மதுபான சாலையை நாங்க இந்த இடத்துல செய்ய வேணாம்னு சொல்லி தான் நாம கோரிக்கை விட்டுருக்கிறோமே தவிர நீங்க எங்க வேணாலும் கொண்டு போய் செய்யுங்க. இது வந்து மதங்கள் மதங்களும் ஒன்று கூடி செய்யற ஒரு ஒன்றாக இருக்கிற ஒரு வாழ்ற ஒரு பிரதேசம். இங்க நிறைய கார்மெண்ட்ஸ்கள், நிறைய பெண்கள், யுவதிகள், இளைஞர் யுவதிகள் தினமும் பயணிக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு இடம். அதைத்தான் நாங்க வலியுறுத்துறோமே தவிர அதுக்காகத்தான் இத்தனை பெண்கள் நாங்க கூடியிருக்கிறோம். நாங்க ஏற்கனவே கச்சேரிக்கு முன்னுக்கு இதை செய்யும் போது சொன்னோம், நீங்க இதை தேர்தல் காலங்களாக இருக்கிறதால தான் நாங்க இப்படி ஒரு சின்ன ஒரு கூட்டம் செய்யறோம். நீங்க இதை நிப்பாட்டாட்டி நாங்க பாதி அளவில் இதை செய்வோம்னு சொல்லி நாங்க சொல்லியிருந்தோம். நீங்க இதுக்கு அனுமதி கொடுத்து இதை திறந்திருக்கிறீங்க. ஆகவே இந்த கூட்டத்தை பாருங்க. இது பெண்கள், முக்கியமா இது பெண்கள் தான் வந்திருக்கிறாங்க. நானும் ஒரு பெண், எல்லா சமயத்தவர்களும் வந்திருக்கிறாங்க. இதுக்கு நீங்க முற்றுமுழுதாக இதை நிப்பாட்டி உரிய நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன்.
உண்மையில் இந்த மதுபான சாலையினை திறக்க வேண்டாம் என்று இங்கு வாழ்கின்ற தமிழ், முஸ்லீம், சிங்கள மக்கள் மூவின மக்களும் ஒன்றிணைந்து இந்த மதுசாலையை திறப்பதனால் இந்த பிரதான பாதையில் செல்கின்ற பெரியவர்கள், வேலை விட்டு செல்கின்றவர்கள், இங்கு அருகாமையில் இருக்கின்ற இளைஞர்களுக்கான பயிற்சி பட்டறை, அதே போன்று வேலைவாய்ப்பு பெற்றுக்கொண்டிருக்கின்ற இதில் இருக்கின்ற கார்மெண்டில் வேலை செய்கின்ற இளைஞர் யுவதிகள் ஆகியோர்களுக்கு இந்த மதுபான சாலை அமைப்பதன் மூலம் பல பாரிய பாதிப்புகள் ஏற்படும் என்பதை சுட்டிக்காட்டி பிரதேச செயலாளருக்கும் அதே போன்று மாவட்ட செயலாளருக்கும் சம்பந்தப்பட்ட இடங்களுக்கும் மக்கள் அது தொடர்பில் கரிசனையோடு கடிதங்களை மனுக்களை கொடுத்திருந்தும் கூட இதில் இந்து கோயில், அதே போன்று முஸ்லிம் பள்ளிவாசல்கள், கிறிஸ்தவ ஆலயங்கள், மத பெரியார்கள், கிராம மக்கள் அத்தனை பேரும் தங்களுடைய கடித தலைப்பில் முகவரியிட்டு கொடுக்கப்பட்ட கடிதங்களை மேற்கோள் காட்டி பிரதேச செயலாளர் கூட மதுவரி திணைக்களத்துக்கு பிரதான காரியாலயத்துக்கு இங்கு மதுசாலை அமைப்பதற்கு மன்னார் மாவட்டத்தில் உள்ள இந்த பிரதேசத்தில் வாழ்கின்ற மக்கள் பல முறைப்பாடுகளை தெரிவிக்கின்றார்கள், எதிர்ப்புகளை தெரிவிக்கின்றார்கள் என்று அறிவித்திருந்தும் கூட இது ஒரு அரசியல் ரீதியாக தங்களுடைய அரசியல் பலத்தை காட்டுகின்ற விதத்தில் அதற்கான அனுமதியினை வழங்கி தேர்தலுக்கு முன்னர், ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னராகவே அவசர அவசரமாக இந்த மதுசாலை திறக்கப்பட்டிருக்கின்றது. எனவே இதனை தொடர்ந்து நடத்துவதன் மூலம் இந்த பிரதேசத்தில் வாழ்கின்ற மக்களுக்கு அதே போன்று இளைஞர் யுவதிகளுக்கு இது ஒரு பாரிய அச்சுறுத்தலாகவும் சவாலாகவும் அமையும். அதே போன்று இந்த மதுசாலைக்கு பின்னால் அமைந்திருக்கின்ற கிராம புதிய மீள்குடியேற்ற கிராமத்தில் வாழ்கின்ற மக்கள், அதே போன்று அதில் அமைக்கப்பட இருக்கின்ற முன்பள்ளி பாடசாலை, அங்கு அமைக்கப்பட இருக்கின்ற மத ஸ்தாபனம் போன்றவற்றிற்கு இதனால் பாரிய அச்சுறுத்தல் இருக்கின்றது. எனவே இதனை உடன் கவனத்தில் கொள்ள வேண்டும். இங்கிருக்கின்ற மக்கள் ஒரு வேண்டுகோளாக விடுக்க சொன்னார்கள். இது தொடர்பில் பிரதேச செயலாளர், மாவட்ட செயலாளர் உடனடியாக இந்த ஸ்தலத்துக்கு வந்து மக்களுக்கு இந்த மதுசாலையை தொடர்ந்து நடத்துவதற்கான விடயத்தை நிறுத்துவதற்கு, அது தொடர்பில் நடவடிக்கை எடுப்பதற்கு அவர்களுக்கு உத்தரவாதம் அளிக்கின்ற பட்சத்தில் மக்கள் இங்கிருந்து கலந்து செல்வதாகவும், அதுவரை அமைதியான முறையில் பாதைக்கோ வேறு எவருக்குமோ அல்லது பொது கட்டிடங்கள், பொது போக்குவரத்துக்கு எந்தவித இடைஞ்சலும் இல்லாமல் அமைதியாக தங்கள் இந்த நாட்டில் தங்களுக்கு இருக்கின்ற கருத்து சொல்கின்ற சுதந்திரத்தின் அடிப்படையில் இந்த மதுசாலையினால் இங்கு வாழ்கின்ற மக்களுக்கு ஏற்படுகின்ற பிரச்சனைகள், தீமைகள் தொடர்பில் இங்கு ஆர்ப்பாட்டத்தில் விளங்கப்படுத்துவதாக அவர்கள் கூறியிருக்கின்றார்கள்.
எல்லாம் ஏகேடி ஸ்டைல் எல்லாம்.
என்னென்னா அரசாங்க அதிபர் தற்சமயம் ஒரு முக்கியமான கலந்துரையாடல்கள் இருக்கிறதால என்ன பிரதி செயலாளரை இது தொடர்பில் போய் கலந்துரையாட சொல்லி மக்களோட அனுப்பியிருக்கிறார். இந்த விடயம்
கொஞ்சம் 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 சரியா?
தொடர்பில் ஆரம்பத்தில் மதுவரி திணைக்களத்திலேருந்து கடிதம் வந்த பொழுது இங்கே இருக்கிற எங்களுடைய இந்த கிராமத்தின் கிராம அலுவலர்கள் ஊடாக அறிக்கை பெறப்பட்டு பொது அமைப்புகள் அறிக்கை பெறப்பட்டு இந்த இதில் எதிர்ப்பு இருப்பதாக நான் அறிக்கையிட்டு இருக்கிறேன். அதன் பிற்பாடு அந்த எதிர்ப்பு தொடர்பில் விசாரணை ஒன்றுக்கு ஒழுங்கு செய்திருந்தார்கள். ஆகவே அந்த விசாரணைக்கு மதுவரி திணைக்களத்தில் இருந்தும் வருகை தந்திருந்தார்கள். நாங்களும் கலந்து கொண்டோம். அதற்கு பொதுமக்களையும் இங்கே இதில் இருக்கிற பலரும் அதில் பலர் கலந்து கொண்டிருந்தீர்கள். ஆகவே அவர்களுக்கெல்லாம் இடம் அளிக்கப்பட்டு இதில் எதிர்ப்பு இருக்கின்றதையே அந்த அறிக்கையிலும் போட்டு இந்த எதிர்ப்பு இருக்குது இந்த இடத்துல என்றதை நாங்கள் எங்களால் செய்யக்கூடிய அளவுக்கு சட்ட ரீதியான விடயத்தை அந்த மதுவரி திணைக்களத்துக்கு அனுப்பியிருந்தாங்க. ஆனால் மிக அண்மையில் மதுவரி திணைக்களத்தால் இதுக்கான அனுமதி பத்திரம் வழங்கப்பட்டு எனக்கு அனுப்பப்பட்டு இருந்தது. அப்பொழுது மதுவரி பத்திரம் கிடைத்த ஆண்டே பொதுமக்கள் பலர் வந்திருந்தார்கள் என்னிடம், இதனை வழங்க வேண்டாம். கிட்டத்தட்ட 2 வாரங்களாக அதனை நிறுத்தி வச்சிருந்தேன் என்னுடைய தத்துணியின் பேரில். ஏனென்றால் சட்ட ரீதியாக பல பிரச்சனைகளை நான் எதிர்நோக்க வேண்டியிருந்தது. அப்படி இருந்து நிறுத்தி வச்சிருந்தேன். அதற்கு முன் இதுக்கு நீங்கள் ஏதாவது நடவடிக்கை எடுக்குமாறு வந்த பொதுமக்களிடம் நான் கோரியிருந்தேன். ஆனால் அந்த உரிமையாளர்கள் எனக்கு எதிராக, குறிப்பாக 3 சட்டத்தரணிகளுடன் என்னிடம் வந்து பல தடவை எனக்கு எதிராக கேஸ் ஃபைல் பண்ணுவது, ஏனென்றால் சட்ட ரீதியாக இதை செய்யவில்லை என்று பல வற்புறுத்தல் செய்தார். நான் அவ்வாறு இருந்தும் இங்கே பொதுமக்கள் ஆர்ப்பாட்டம் செய்திருக்கின்றார்கள். முதலில் செய்த ஆர்ப்பாட்டம், மற்றது பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க என்று மதுவரி திணைக்களத்துக்கு கடிதம் எழுதியிருந்தேன். அதுக்கு எனக்கு பதில் அனுப்பியிருந்தார்கள் மதுவரி திணைக்களத்திடம் இருந்து, இது சட்ட ரீதியாக வழங்கப்பட்டிருக்குது, இதை வழங்க வேண்டும், அவ்வாறு வழங்க வாட்டி தாங்கள் பொறுப்பில்லை, அதுக்கு பிரதேச செயலாளர் தான் பொறுப்பேற்க வேண்டும் என்று எனக்கு கடிதம் ஒன்று அனுப்பியிருந்தார்கள். முதலில் அந்த கடிதம் வந்தது. மீளவும் திருப்ப இன்னொரு கடிதமும் எனக்கு அந்த உரிமையாளர்களாக மதுவரி திணைக்களத்திலிருந்து எடுத்துக்கொண்டு வரப்பட்டிருந்தது. ஆகவே இவ்வாறான சூழ்நிலையில தான் இந்த பார் அமைஞ்சிருக்கு. நீங்கள் இன்றைய தினம் இதில் சொல்லப்பட்ட விடயங்கள், இவ்வளவு பொதுமக்கள் இதில் ஆர்ப்பாட்டம் செய்திருக்கின்றீர்கள், உங்களுடைய விடயங்களை நாங்கள் கருத்தில் எடுக்கின்றோம். இது தொடர்பில் நான் அரசாங்க அதிகாரி கூடாக உரிய தரப்பினர்களுக்கு உங்களுடைய விடயத்தை கொண்டு சென்று உரிய நடவடிக்கைகள் எடுக்கின்றோம்.
பிரதேச செயலாளர் ஒரு வகையில் நான் குறை கூறல. ஏன்னா மக்கள் ஆரம்பத்துல இருந்து எங்களோட நீங்க நின்று நீங்க எங்களோட கருத்துக்களை நீங்க கேட்டு அதுக்குரிய தகவலை நீங்க சரியான முறையில் அனுப்பிட்டு இருக்கீங்க. ஆனா இன்னைய வரைக்கும் ஜிஏ வந்து எங்களை இது சம்பந்தமா சந்திக்கவும் இல்லை. ஏன்னா நாங்க கச்சேரிக்கு முன்னால் ஒரு ஆர்ப்பாட்டம் செஞ்சோம், அப்பவும் சந்திக்கல எங்களை. இப்பவும் அவங்க மன்னார்ல இருந்துகிட்டு வரலன்னு சொல்லி சொன்னா
இல்லை, இப்போ அரசாங்க அதிபரும் உண்மையில இது போட வேணுமென்று அப்படி எதுவும் இல்லை.
இல்ல, நாங்க என்ன ஒரு மக்களை மதிச்சு சரி,
கடைசி மட்டும் இதை எவ்வளவு தூரம் நிப்பாட்டி வச்சிருக்கலாம்ன்று தான் சார் கேட்டது.
ஏன்னா நாங்க கிட்டத்தட்ட இப்ப ஒரு 500 பேருக்கு சரி நிக்கிறோம்.
சாரும் இன்றைக்கு ஒரு கலந்துரையாடன்படியே தான் வரையில நான் சாருக்கு அதை தெரியப்படுத்துறேன் உங்க பிரச்சனை.
ஏன்னா இப்ப மக்கள் பிரச்சனை பார்க்க, ஏன்னா நீங்க பாருங்க, இந்த இவங்க பிரெக்னன்ட் லேடி உண்டு, இவங்க பிரெக்னன்ட் லேடி, இவங்க வந்து காலையில இருந்து நிக்கிறாங்க. வயசான ஆக்கு இன்ன வரைக்கும் இப்ப பாத்ரூம் போகக்கூடிய வழி இல்லாம இதுல நின்றுகிட்டு இருக்கிறாங்க.
நாங்கள் இல்லை, இன்றைக்கு சாருக்கு உடனே நான் எழுத்து மூலமும் கொடுத்து உங்களோட விடயங்களை நாங்கள் உயர்
அப்ப ஒரு மனசாட்சி ஒன்று வேணும் தானே. இல்ல ஏழுமா இருந்தா நாங்க இன்னும் கொஞ்ச நேரம் நிக்கிறோம். அவரை வர சொல்லி மூலம் எங்களை நேரம் எங்களை பார்த்து என்ன பிரச்சனை ஏன்னா இல்லாட்டி போவே இல்லாது. ஜிஏ வராம இங்க இருந்து போவே இல்லாது. ஜிஏ வராம போவே இல்லாது. உங்களை மரியாதைக்கு ஜிஏ இங்க வந்தா தான் நீங்க சொல்லிடுங்க. ஜிஏ
என் பேர் ராசினி, நான் ஜீவபுரத்துக்குள்ள இருக்கிறேன். நாங்கள் டக்குன்னு போய் ஒரு கடை திறக்க வாழ்வாதாரத்துக்கு எதுக்கும் ஒரு கஷ்டத்துல போய் கடை திறக்கணுமெண்டா அதுக்கு லைசன்ஸ் தர்றதுக்கு 7 இடம் போய் திரிஞ்சு அங்கே போங்கம்மா இங்கே போங்கம்மா அதை கொண்டு வாங்கடா. இப்போ கண்டபடி டக்குன்னு ஊருக்குள்ள வார்த்தை இருக்கிறேன்டா உடனே அவரு கதையும் இல்லை கேள்வியும் இல்லை, உடனே வார்த்தை திறந்து வச்சிருக்காங்க. இப்போ இதால எங்கட பொருளாதாரம் பாதிக்கப்படுது, மக்கள் எவ்வளவு பேர் கஷ்டப்படுறாங்க. இதால போய் வேற இயலாம கிடக்கு. சின்ன பிள்ளைகள் பள்ளிக்கூடத்தால வந்தாண்டா நம்ம பாருக்கு முன்னால விடையலுமா? குமார் பிள்ளைகள் இதால நடந்து வருவாங்களா? வரையலாது. குடிச்சு போட்டு தப்பி தர கையை பிடிச்சழுத்தா என்ன செய்யறது? இது என்ன பிரச்சனை நடக்கும்னு நம்ம சொல்ல இயலாது. இந்த வாரம் இதுல தேவையில்லை.
மதுபான சாலைக்குரிய அந்த அனுமதிகள் வந்து மதுவரி ஆணையாளர் நாயத்தால் வழங்கப்பட்டு வருகிறது, வழங்கப்பட்டு வருவது வழக்கம். நீங்கள் அது கடந்த அது இது சம்பந்தமாக நீங்கள் கடந்த முறையும் ஒரு கால் எங்களுக்கு அது சம்பந்தமாக கச்சேரிக்கு முன்னால் ஒரு அமைதியாக ஒரு ஆர்ப்பாட்டம் செய்தது தந்தீங்கள். ஆனால் அதிலே ஒரு ஒரு குறிப்பிட்ட அந்த அதில் அந்த கடிதம் எழுதப்படுறதில் ஒரு சின்ன தவறு ஒன்று இருந்தது. மேலே வந்து ஒரு 10 குறிப்பிட்ட அந்த 20 பேருண்ட அதை அதில் மினிட் பண்ணிக்க அது தவறுதலாக கடிதத்தினே ஒரு தவறுதலாக எழுதப்பட்டுட்டது. அதில் என்னுடைய வருத்தத்தை தெரிவிக்கிறேன். உண்மையில இந்த மது வரி திணைக்கள இங்கே உள்ள மதுபான சாலை அமைக்கிறது தொடர்பாக உண்மையில அது பொதுமக்கள் கூடுதலாக எதிர்ப்பு தெரிவித்த வழியால் நாங்களும் அது சம்பந்தமாக உரிய திணைக்களங்களுக்கு அது சம்பந்தமாக மதுவரி ஆணையாளர் நாயகத்தோடு இப்படி எல்லா மட்டங்கள்லையும் பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறதால அதில் வழங்க வேண்டாம் என்ற ஒரு நிலைப்பாட்டாக நாங்களும் இருந்தாங்க. ஆனால் அது தொடர்ச்சியாக மதவெறி திணைக்களத்தில் இருந்து எங்களுக்கு ஏன்னா மதவெறி திணைக்களம் ஒரு லைசன்ஸை கொடுத்தால் பிரதேச செயலாளர் அதை கட்டாயம் அந்த அதுக்குரிய டேக்ஸை வந்து கட்டாயம் கொடுக்க வேணும். அது கொடுக்காவிட்டால் அது சட்டத்தை அந்த மதவெறி திணைக்களத்தின் அந்த இதை நாங்கள் மீறுற அடிப்படையில் ஒரு அந்த ஒரு பிணை இல்லாத ஒரு அது சம்பந்தமாக உண்மையில பொதுவாக ஒரு பிரதேச செயலாளருக்கு சார்பாக ஒரு அரசு சட்டத்தரணி ஸ்டேட் கவுன்சிலாக இதில் அட்டர்னி ஜெனரல் டிபார்ட்மெண்ட்டால் வரிவினம். ஆனால் இப்படியான ஒரு சந்தர்ப்பத்தில் ஒரு வழக்கொண்டு சுப்ரீம் கோர்ட்டில் போடப்படும் படாது பிரதேச செயலாளருக்கு அது சம்பந்தமாக முன்னிலையாததுக்கு சட்டத்தரணிகள் கூட வரமாட்டார்கள். அப்போ அப்படி ஒரு இதான நாங்கள் மதவெறி திணைக்களத்துக்கு பல முறை சொன்னாங்க, இப்படி பொதுமக்கள் எதிர்ப்பு இருக்குது, இதை நிப்பாட்டுங்கோ நிப்பாட்டுங்கோன்னு நானே நேரடியாக பல தடவை தொலைபேசியில் கதைச்சான். அவர்கள் ஒரு ஒரு காரணத்தை சொல்லி சொல்லி அதை தொடர்ச்சியாக வழங்குகின்ற ஒரு நிலையிலான் இருந்தவை. அப்போ இது சம்பந்தமாக உண்மையில பொதுமக்கள் உங்கள்கிட்ட இதை இருக்கிறோம். ஆனால் புது அரசாங்கம் அதுக்குரிய நடவடிக்கை இப்போ அண்மையில் இந்த தேர்தல் அறிவிக்கப்பட்டது பின்பு அமைக்கப்பட்ட அந்த மதுபான சாலைகள் சம்பந்தமாக உரிய இந்த தீர்மானங்களை அதுக்குரிய அனுமதியை ரத்து செய்வதென்ற நிலைப்பாட்டில் இருக்கணும். அது சம்பந்த நடவடிக்கை இப்போ தற்போது எடுத்துக்கொண்டிருக்கிறோம். அது உடனடியாக ஒரு ஜனாதிபதி அறிவித்தாலும் அது சரியான முறையில் ஆய்வு செய்து தான் அதை நிப்பாட்டக்கூடிய நடவடிக்கை எடுபடும். அப்போ அது ஒரு சிறு தாமதங்கள் ஏற்படும். அது அந்த அந்த திட்டத்தை மதுபான சாலை மூடுறதுக்கு திட்டம் நடைபெற்று அந்த ஆய்வு செய்து அது அந்த அது சம்பந்தமான அறிக்கை சமர்ப்பிச்சு செய்ய ஒரு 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 மாதம் என்ற வகையிலும் ஒரு தாமதங்கள் ஏற்படும். அப்போ அந்த சந்தர்ப்பத்தில் இது எப்படியும் அந்த இப்போ புதுசாக ஜனாதிபதி காலத்தில் அந்த ஜனாதிபதியால் அறிவிக்கப்பட்டது இன்னும் வழங்கப்பட்ட அந்த அடிப்படையில் இந்த இதுக்குரிய அனுமதி நிச்சயமாக ரத்து செய்யணும். நாங்கள் இந்த இன்றைக்கு பொதுமக்கள் எதிர்ப்பு சம்பந்தமாக நாங்கள் ஏற்கனவே நான் கௌரவ ஆளுநருக்கு எதிர்ப்பதை ஏற்கனவே தெரியப்படுத்தினது. இந்த இது சம்பந்தமாக நாங்கள் இன்றைக்கு ஜனாதிபதி இந்த கவனத்துக்கு உடனடியாக இந்த விடயத்தை கொண்டு வந்து இந்த இந்த இது அதே போல் மதுவாதிக்கு ஆணையாளர் நாயகத்துக்கு இதை தெரியப்படுத்தி இந்த ஜனாதிபதியின் அந்த இதை வேறு மட்டும் அவைய இதை இயங்க கூட்டாதக்கூடிய ஒரு அறிவுறுத்தலை அவைக்கு வழங்க சொல்லி நாங்கள் மதுவரி திணைக்களம் மூடாதான் சொல்லுவோம். வேண்டாம், நாங்கள் இவங்களுக்கு நேரடியாக இப்போ சொல்லுவோம், எங்களுக்கு சில விட கேட்க போகிறதும் இல்லை. எனவே நாங்கள் அந்த ஆனால் நாங்கள் அவைக்கு நேரடியாக அந்த மதவெறி உரிமையாளரையும் முறை கூப்பிட்டு இப்படி எதிர்ப்பு இருக்கிறதால ஒரு தீர்வு வேறு மட்டும் நிப்பாட்ட சொல்லி திறக்க வேண்டாம் செய்தியை நாங்கள் அவருக்கு கூப்பிட்டு தெரியப்படுத்துகிறோம். பொதுமக்கள் எதிர்ப்பு இருக்கிறபடியால் இன்னும் பிரச்சனையாக இருக்கிற இது ஒரு தீர்வு பெற மட்டும் அதை நிப்பாட்ட சொல்லி ஒரு தகவலை நாங்கள் அவரை சொல்லி அதை மூடக்கூடிய நடவடிக்கையை நாங்கள் செய்கிறோம். அந்த திறக்காமல் ஏற்பாட்டை ஒருக்கா செய்கிறோம். ஆனால் நீங்கள் இப்போ அந்த எப்படியும் சட்ட ரீதியாக அந்த அதுக்குரிய தீர்மானம் பெற வேணும். அந்த நாங்கள் உங்கள் எதிர்ப்பு என்ற எங்கள்கிட்ட உங்களுக்கு தெரியும், எங்களுக்கு அரசாங்க அதிபருக்கோ இல்லை பிரதேச செயலாளருக்கோ மதுபான சாலையை பூட்டுறக்கூடிய அதிகாரம் எங்களுக்கு இல்லை. ஆனால் உங்கள் எதிர்ப்புகளை மதுவரி திணைக்களத்துக்கும் மற்ற இப்போ மேன்தாங்கி ஜனாதிபதி அவர்களும் இதில் தீர்மானம் ஒன்று எடுத்தபடியாக நாங்கள் அவருடைய அந்த கவனத்துக்கும் கொண்டு சென்று உங்கள் அந்த இதை எதிர்ப்பை நிச்சயமாக நாங்கள் எடுத்து செல்வோம். அதனூடாக நாங்கள் உங்களுக்கு ஒரு நிச்சயமான தீர்மானம் ஒன்றை நாங்கள் பெற்றுத்தரக்கூடிய மாதிரி இருக்கும்.